பண்டைய பாரதத்தில் அடர்ந்த மரங்கள் கொண்ட ஒரு வனத்தில் அங்குலிமாலன் என்ற பெயர் கொண்ட ஒரு கொடும் கொள்ளையன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயரைக் கேட்டாலே காடே நடுங்கும். விரல் மாலை அணிந்தவன் என்பதுதான் அவன் பெயரின் பொருள். காரணம், அவன் இரக்கமின்றி மனிதர்களை கொன்று அவர்களின் விரல்களை வெட்டி அதை ஒரு மாலையாகத் தன் கழுத்தில் அணிந்து கொள்வான். அவனது இந்த கோரமான தோற்றம் கொடுமையின் சின்னமாக விளங்கியது. அவன் வசித்த காட்டுப்பகுதியை சுற்றியிருந்த கிராமத்து மக்கள் அனுதினமும் அச்சத்தில் உறைந்து போயிருந்தனர். அவன் பாதையில் குறுக்கிட எவருக்கும் துணிவில்லை. வன்முறையும் கோபமும் தீராத வெறுப்பும் அவன் இதயத்தை ஆண்டு அவனை இருள் சூழ்ந்த ஒரு படுகுழியில் தள்ளியிருந்தன. ஒரு நாள் அங்குலிமாலனின் அட்டூழியங்கள் பற்றிய செய்தி எல்லையில்லா கருணையின் வடிவமான கௌதம புத்தரின் செவிகளை எட்டியது. புத்தர் அவனை சந்திப்பதென்று முடிவெடுத்து அவன் இருக்கும் காட்டிற்குச் செல்ல துணிந்தார். பெருமானே, அந்த வழியே செல்ல வேண்டாம். அவன் கல் நெஞ்சக்காரன், உங்களையும் கொன்று விடுவான் என்று மக்கள் கண்ணீருடன் தடுத்தனர். ஆனால் அஞ்சா நெஞ்சம் கொண்ட புத்தரோ புன்னகையை அவர்களுக்கு பதிலாக்கி தன் பயணத்தை தொடங்கினார். ஒரு கொடுங்கோலனை எதிர்கொள்ள இவருக்கு மட்டும் எப்படி இவ்வளவு துணிச்சல் வந்தது என்று அனைவரும் வியந்தனர். புத்தர் அங்குலிமாலன் வசிக்கும் அந்த அடர் வனத்திற்குள் அமைதியாக நுழைந்தார். தூரத்தில் அவரை கண்டதும் அங்குலிமாலனின் கண்களில் இரத்தம் தோய்ந்த வெறி தெரிந்தது. இன்று எனக்கு இன்னொரு விரல் என்று கத்தியபடி தன் கொடிய வாளை ஏந்தியவாறு புத்தரை நோக்கி பாய்ந்து வந்தான். அங்குலிமாலன் மூச்சிரைக்க ஓடி வர புத்தரோ மிக இயல்பான நடையில் சென்று கொண்டிருந்தார். ஆனால் என்ன ஒரு அற்புதம்! அவன் எவ்வளவு வேகமாக ஓடியும் அமைதியாகச் சென்று கொண்டிருந்த புத்தரை அவனால் நெருங்கவே முடியவில்லை.
இந்த விந்தை அவனை குழப்பத்தில் ஆழ்த்தியது. களைத்துப் போய் அவன் நின்றபோது புத்தரும் நின்றார். திரும்பி அவனை பார்த்தார். அந்த பார்வையில் பயமோ வெறுப்போ இல்லை. மாறாக கரை காண முடியாத ஒரு சாந்தமும் பெருங்கருணையும் ஒரு பெரு வெள்ளம் போல் பிரவாகம் எடுத்தது. அப்போது புத்தர் தன் மென்மையான ஆழமான குரலில் கூறினார்.
நான் நின்றுவிட்டேன் அங்குலிமாலா. நீதான் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறாய். எப்போது உன் ஓட்டத்தை நிறுத்தப் போகிறாய்?
அந்த வார்த்தைகள் இடியென அங்குலிமாலனின் செவிகளை துளைத்தன. நான் நின்றுவிட்டேன் என்ற வார்த்தையின் ஆழம் அவன் வன்முறை வாழ்க்கையின் முடிவில்லாத ஓட்டத்தை அவனுக்கு உணர்த்தியது. முதன்முறையாக தன்னை ஒரு கொடியவனாகப் பார்க்காமல் ஒரு மனிதனாக, கருணைக்குத் தகுதியான ஒருவனாக புத்தர் பார்ப்பதை அவன் உணர்ந்தான். புத்தர் தொடர்ந்தார்.
மகனே, உன் பாதையை மாற்றிக்கொள்ள இன்னும் காலம் கடந்துவிடவில்லை. வன்முறை மேலும் மேலும் துன்பத்தையே உருவாக்கும். அந்த வெறுப்பென்னும் பாரத்தை இறக்கி வை. உனக்குள் இருக்கும் இருளை ஞானம் எனும் ஒளியால் நீக்க முடியும்.
புத்தரின் ஒவ்வொரு சொல்லும் அவன் இறுகிய இதயத்தை உருக்கின. அவன் கையிலிருந்த வாள் நழுவி தரையில் விழுந்தது. அவன் கழுத்தில் இருந்த விரல் மாலை பாவங்களின் சுமையாகத் தெரிந்தது. அவன் புத்தரின் காலடியில் விழுந்து கதறி அழுதான். புத்தரின் கருணையால் தொடப்பட்டு அங்குலிமாலன் தன் வன்முறை பாதையை முழுவதுமாக கைவிட்டான். அவன் புத்தரின் சீடனாகி அமைதியையும் அன்பையும் தன் வாழ்வின் நோக்கமாகக் கொண்டான்.
ஒரு காலத்தில் எவன் பெயர் சொன்னால் மக்கள் நடுங்கினார்களோ, அதே மனிதன் இப்போது தன் கைகளில் பிச்சை பாத்திரம் ஏந்தி மக்களுக்கு ஞானத்தையும் கருணையின் வழியையும் போதிக்கும் ஒரு சாந்தமான துறவியானான். பயத்தை பரப்பிய அதே கரங்கள் இப்போது ஆறுதலை வழங்கின.
அங்குலிமாலனின் கதை நமக்கு உணர்த்தும் ஆழ்ந்த உண்மை இதுதான். ஒருவரின் கடந்த காலம் எவ்வளவு இருண்டதாக இருந்தாலும் மனமாற்றம் என்பது எப்போதுமே சாத்தியம்தான். அதற்குத் தேவை உண்மையான கருணையும் மன்னிப்பும். வன்மத்தை வன்மத்தால் அல்ல, அன்பால் எதிர்கொள்ளும்போது இறுகிய இதயங்களைக் கூட கரைக்க முடியும் என்பதை புத்தரின் செயல் நமக்கு காட்டுகிறது. நமது வாழ்விலும் கூட மற்றவரிடமிருந்தோ அல்லது நமக்குள் இருந்தோ கோபம், பயம், வெறுப்பு போன்ற உணர்வுகள் எழும்போது இக்கதையை நினைவு கூர்வோம்.
அவற்றை புரிதலுடனும் கருணையுடனும் எதிர்கொள்வோம். ஏனெனில் திறந்த மனதுடன் இருந்தால் மாற்றம் எப்போதுமே கைக்கெட்டும் தூரத்தில்தான் இருக்கும்.